ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து பத்தாம் திருமொழி எட்டாவது பாசுரம், திருக்கண்ணமங்கை பாசுரம். வெஞ்சினக் களிற்றை விளங்காய் விழக் கன்று வீசிய ஈசனை பேய்மகள் துஞ்ச நஞ்சு சுவை துண்ட தோன்றலை தோன்றல் வாழ் அரக்கன் கெடத் தோன்றிய நஞ்சினை அமுதத்தினை நாதனை நச்சுவார் உச்சி மேல் நிற்கும் நம்பியை கஞ்சனை துஞ்ச வஞ்சித்த வஞ்சனை கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. வெஞ்சினக் களிற்றை விளங்காய் விழக் கன்று வீசிய ஈசனை பேய்மகள் துஞ்ச நஞ்சு சுவை துண்ட தோன்றலை தோன்றல் வாளரக்கன் கெடத் தோன்றிய நஞ்சினை அமுதத்தினை நாதனை நச்சுவார் உச்சி மேல் நிற்கும் நம்பியை கஞ்சனை துஞ்ச வஞ்சித்த வஞ்சனை கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. வெஞ்சின கள களிற்றை மிகுந்த கோபம் கொண்ட யானை போல் இருப்பானாம் சுவாமி எதிரிகளுக்கு முக்கியமாக. அதை விட முக்கியமாக பாகவத அபச்சாரம் செய்பவர்களுக்கு அவன் ஒரு வெஞ்சினக்களிராக இருப்பான். அவ்வளோ கோபத்தோடு வந்து அவளை அட்டாக் பண்ணுவான்னு புரிஞ்சுக்கோங்க. வெஞ்சினக்களிற்றை விளங்காய் வீழ கன்று வீசிய வீசனை. இந்த விலங்கனி வீழறதுக்கோசரம் கன்றாய் ஒரு அசுரன் கன்றாக வந்தான், அவனையே வீசி கன்று குனிலாய் இழிந்தாய் கடல் போற்றி அப்படின்னு ஆண்டாள் சொல்கிற மாதிரி, குனில்னா ம பழம் விழறதுக்கோசரம் வீசுகிற ஒரு கல், ஒரு அதவாக யூஸ் பண்ணினா க கன்றினை, அதை தான் சொல்கிறேன். விளங்காய் வீழ கன்று வீசிய ஈசனை பேய் மகள் துஞ்ச நஞ்சு சுவை துண்ட தோன்றலை. பேய்மகள்ல பூதனை, பூதனை அவள் அழியும்படியாக நஞ்சு சுவை துண்ட அவளுடைய தனங்களில் தடவிய நஞ்சை சுவைத்து உண்ட தோன்றலை. பிள்ளை மாதிரி இருந்தான், சிறு பிள்ளையாக இருந்தான், இளம் பிள்ளை, அதைத்தான் தோன்றலைன்னு சொல்கிறான். பேய் மகள் நஞ்சு பேய் மகள் துஞ்ச நஞ்சு சுவை துண்ட தோன்றலை தோன்றல் வாளரக்கன் கெடத் தோன்றிய நஞ்சினை வாளரக்கன் தோன்றல் அப்படின்னு வச்சுக்கலாம் நம்ம. வாழ் அரக்கன்னு வாளரக்கன் தோன்றன் அரக்கர் குலத்தில் பிறந்த ராவணன் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. இந்த வாளரக்கன்னா அவன் ரொம்ப பலசாரி, எல்லா விஷயத்திலையும் பெரியவன், அப்புறம் அவன்கிட்ட எல்லா விதமான ஆயுதமும் இருக்குது அப்படின்லாம் அந்த வாழோட சேர்த்துக்கலாம். வாளரக்கன் தோன்றல் கெட தோன்றிய நஞ்சினை, ராவணனுக்கு ராமன் நஞ்சு தான், அதான் நஞ்சினை அமுதத்தினை. அட் the same time நம் நம்மை போல அடியவர்களுக்கு அவர் அவன் அமுது போல் இருப்பவன். நாதனை சர்வசேஷியாய் இருப்பவன், எல்லா எல்லாவற்றிற்கும் எல்லாருக்கும் எஜமானனாக இருப்பவன். அதான் சர்வசேஷின்னு அர்த்தம். நாம் எல்லோரும் அவனுக்கு அடிபணிய வேண்டியவர்கள். அதனால் அமுதத்தினை நாதனை நச்சுவார் உச்சி மேல் நிற்கும் நம்பியை. ரொம்ப அழகாக இருக்கிற பெருமா நச்சுவார்னா அவன் மேல் பிரியப்படுபவர்களுடைய உச்சி மேல், அவருடைய தலையில் இருப்பாராம் பெருமாள். உச்சி மேல் நிற்கும் நம்பியை, நம்பியேனா நல்ல குணங்கள் பரிபூர்ணமாக இருப்பவன், அதான் அர்த்தம். புரிஞ்சுதா? நிஜ நிஜபத பிரீத சத்குண நிருபதி ஸ்பீத சத்குண அப்படின்னு சுதர்சன அஷ்டகத்தில் வரும். இந்த ஸ்பீதன்னா நிரம்பி வழியுமா நல்ல குணமெல்லாம். புரிஞ்சா? நிஜபத பிரீத சத்குண நிஜபர குண ஸ்பீத சத்குண, சத்குணங்கள் நிரம்பி வழிகின்றவன் அவன். அதனால்தான் நம்பி. புரிஞ்சுடா? நச்சுவார் உச்சி மேல் நிற்கும் நம்பியை கஞ்சனை துஞ்ச வஞ்சித்த வஞ்சனை. நான் அர்த்தம் சொல்லணுமா? கஞ்சன் அழிக்கும்படியாக அவனை வஞ்சித்த வஞ்சகனை கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. கஷ்டமில்லை, படிக்கலாம் நினைக்கிறேன். வெஞ்சினக்களிற்றை விளங்காய் விழ கன்று வீசிய ஈசனை பேய்மகள் துஞ்ச நஞ்சு சுவை துண்ட தோன்றலை தோன்றல் வாழ் அரக்கன் கெட தோன்றிய நஞ்சினை அமுதத்தினை நாதனை நச்சுவார் உச்சி மேல் நிற்கும் நம்பியை கஞ்சனை துஞ்ச வஞ்சித்த வஞ்சனை கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.